வணக்கம். T N P S C previous year எக்ஸாமில் கேட்ட சிம்பிளிஃபிகேஷன் என்ற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய அஹ், ஒரு சில ப்ராப்ளத்தை இங்கே பார்க்கலாம். மொத ப்ராப்ளம் மொத problem seven three by ten plus bracket open பண்ணியிருக்காங்க, minus ten seven by twenty ஒன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த மைனஸும் இந்த ப்ளஸும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும்? Seven three by ten minus ten seven by twenty ஒன்னு வரும். இப்போ என்ன பண்ணலாம்? முழு நம்பரை முழு நம்பரை மைனஸ் பண்ணிடுங்க. அதே போல் ஃப்ராக்ஷனை ஃப்ராக்ஷனோட மைனஸ் பண்ணி நம்ம எழுதிக்கலாம். ஸோ is seven minus ten வந்து மைனஸ் த்ரீன்னு வரும். அதே போல் three by ten seven by twenty one இருக்குது. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கன்னா என்ன வரும்? மூணு இருபத்தி ஒன்று அறுபத்தி மூணு மைனஸ் ஏழு பைத்தி எழுபது பை இதுக்கு கீழே மல்டிப்ளை பண்ணுங்க, இரநூத்தி பத்து. ஓகேங்களா? ஸோ மைனஸ் த்ரீ அறுபத்தி மூணுல எழுபது போச்சுன்னா மைனஸ் ஏழு வரும். ஏழு பை இரநூத்தி பத்து. அப்போ அந்த ஃப்ராக்ஷனுடைய வேல்யூ வந்து மைனஸ் ஏழு பை பத்து, இது மைனஸ் மூணு. So minus three seven by two டென்னு வரும் ஆன்சர். ஸோ ஆன்சர் ஏ. ஓகேங்களா? சரி, செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின் ஒரு போர்டு மாஸ்ல அப்ளை பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன கொஸ்டின்? இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. மைனஸ் நைன் சிக்ஸ் எயிட் வகுத்தல் seventy nine into four equal to five one டூன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் மார்க்குக்காக நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன வரும்? எக்ஸு மைனஸ் நைன் சிக்ஸ் எயிட்னு வரும். எயிட்னு வரும். இந்த இருக்கக்கூடிய வகுத்தல் வந்து அந்த பக்கம் போச்சு. இங்க இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெருக்களை கொஞ்சம் அந்த பக்கம் அனுப்பிடுங்க. பெருக்கல் அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறும். So my five one two by ஃபோர்னு இருக்கும். அதே போல் இங்க இருக்கக்கூடிய வகுத்தல் அங்கே போச்சுன்னா பெருக்கலா மாறும். ஸோ இன்ட்டு செவன்டி நைன். ஓர் நாங்க நாலு, நன்னாங்க ஓர் நாள் நாலு, மீதி ஒன்று பதினொன்று, ரெண்டு நாங்க எட்டு, மீதி மூணு முப்பத்தி ரெண்டு, எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம்? நூற்றி இருபத்தி எட்டையும் எழுபத்தி ஒன்பதையும் பெருக்கலாம். பெருக்குனா வரும் என்ன வரும்? ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஏழு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ரெண்டு, ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினொன்று. ஏழால் பெருங்க, ஏழு எட்டு ஐம்பத்தாறுக்கு ஆறு, மீதி அஞ்சு, ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு அஞ்சு பத்தொன்பதுக்கு ஒன்பது, மீதி ஒன்று, ஓர் ஏழு ஏழு, ஏழு ஒன்று எட்டு. இதை ஆட் பண்ணுங்க. ரெண்டு அஞ்சு ஆறு பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, ஒன்பது ஒன்று பத்து, பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, எட்டு ஒன்று ஒன்பது, ஒன்பது ஒன்று பத்து. அப்போ பத்தாயிரத்தி நூற்றி பன்னெண்டு வருது. இங்கே இருக்கக்கூடிய மைனஸ் அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் என்ன வருது?
எட்டு ரெண்டு பத்துக்கு சைபர், மீதி ஒன்று, ஆறு ஒன்று ஏழு, ஏழு ஒன்று எட்டு, ஒம்பது ஒன்று பத்துக்கு சைபர், மீதி ஒன்று ஒன்று. ஸோ பதினோராயிரத்தி எண்பது தான் answer. So answer C. Next question. Next question என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் கொடுத்துருக்காங்க. விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி செய்யலாம்னா, அதாவது மொதல் இருக்கக்கூடிய விகிதத்தையும் கடைசியில் இருக்கிற விகிதத்தோட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மிடில் இருக்கிறத தனியாக மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணால் என்ன வரும்? One by five into one by one twenty ஃபைவ்னு இருக்கும். ஸோ என்ன வரும்? One by five into one point twenty ஃபைவ்னு வரும். Equal to one by x into one by எக்ஸ்னா one by x square. So நமக்கு என்ன கிடைக்குது? X square equal to five into one point two five நம்ம எப்படி எழுதலாம்னா five into point five into point five. அப்போ இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போச்சுன்னா ரூட்டாக மாறும். ரூட்டாக மாறுச்சுன்னா எப்படி வரும்? இப்படி வருங்களா? X is equal to root ஆஃப்னு வரும். ஸோ ரூட்னா ரெண்டு, ஒரு பேருக்கு ஒன்று எடுத்துக்கணும். அஞ்சு இன்ட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு வரும். ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அஞ்சு இன்ட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னா two point five. Two point five வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷனில் தான் கொடுத்துருக்குறாங்க, பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. இங்கே நான் டெசிமல் வந்திருக்குது. அதனால என்ன பண்ணலாம்? மேலே இங்கேயும் பத்தால மல்டிப்ளை பண்ணுங்க. பத்தால மல்டிப்ளை பண்ணால் டெசிமல் பிளேஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ இருபத்தி அஞ்சு பை பத்துன்னு வரும். இருபத்தஞ்சு பை பத்துனா என்ன வரும்? ஒரு ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ அஞ்சு பை ரெண்டு, அஞ்சு பை ரெண்டு இருக்குங்களா பாருங்க. B answer. So so five by two B is the answer. Next question. Next question என்ன கொடுத்துருக்காங்கன்னா பின்வருவனவற்றுள் எது முடிவுறு தசம தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இது ஒரு நம்பர், இது ஒரு number, five by sixty four, eight by nine, fourteen by fifteen, one by டுவெல்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சாதாரண வகுத்தல் கணக்கு மாதிரி நம்ம செஞ்சீங்கன்னா எந்த கணக்குக்கு டெசிமல் பிளேஸ் வந்து எண்ட் ஆகுது, டெர்மினேட் ஆகுதுன்னு பார்க்க போறாங்க. அதனால இது நாலு பிராக்ஷனை செக் பண்ண போறாங்க. நம்ம மொதல் பிராக்ஷன்ல இருந்து செக் பண்ணலாம். சரி, மொதல் பிராக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறுபத் அஞ்சு பை அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன எப்படி எழுதலாம்? அஞ்சு அஞ்சு உள்ள போட்டுக்கோங்க, அறுபத்தி நாலு வெளியே போட்டு வகுக்க வேண்டியதுதான். புள்ளி வச்சு சைபர் போடுங்க, டிவைட் ஆகாது. மறுபடியும் ஒரு சைபர் வச்சு சைபர் போடுங்க. போட்டால் என்ன வரும்? அறுபத்தி ஐநூறுல அறுபத்தி நாலு ஏழு டைம் வரும். ஏழு நாங்க இருபத்தி எட்டுக்கு எட்டு, மீதி ரெண்டு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு நாற்பத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தெட்டு. மைனஸ் பண்ணுங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வரும். ஐம்பத்தி ரெண்டுல சைபர் வச்சிங்கன்னா எத்தனை டைம் வரும்? எட்டு டைம் வரும். ஸோ எட்டு டைம் போட்டிங்கன்னா எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி மூணு, ஆறு எட்டு ஆறு எட்டு நாற்பத்தெட்டு மூணு ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி பன்னெண்டு வரும். இப்போ இதுக்கு மைனஸ் பண்ண ஐநூற்றி இருபதுலேருந்து ஐநூற்றி பன்னெண்டு மைனஸ் பண்ணால் எட்டு. ஸோ எட்டுக்கு சைபர் வச்சுன்னா ஒரு டைம் வரும். ஓர் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு மீதி என்ன வரும்? எண்பதுல அறுபத்தி நாலு கழிச்சா பத்துல நாலு கழிச்சா ஆறு, ஏழு ஆறு கழிச்சா ஒன்று, நூற்றி அறுபது. நூற்றி அறுபது நூற்றி அறுபதுல அறுபத்தி நாலு ரெண்டு டைம் வரும். அப்போ ரெண்டு டைம்னா நூற்றி இருபத்தி எட்டு. இதை கழிச்சிங்கன்னா முப்பத்தி ரெண்டு. சைபர் வைங்க, சைபர் வச்சுட்டா ஃபைவ் டைம்ஸ் வரும், இதுக்கு மேலே வராது. Three twenty answer zero. So இது டெர்மினேட் ஆயிருது. அப்போ அஞ்சு பை அறுபத்தி நாலு டெர்மினேட் ஆகிறதுனால இதுதான் முடிவுறு தசம தீர்வு. மற்றதெல்லாம் முடிவுறாதது. அது அது எப்படின்னு பார்த்துடலாங்களா? பாருங்க, எயிட் பை நைன் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது ஃப்ராக்ஷன் வந்து எயிட் பை நைன் கொடுத்துருக்காங்க. ஸோ எயிட்டு பை நைன் இது புள்ளி வச்சு சைபர் போடுங்க. ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டு. அப்போ எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டுன்னு வருது. ஸோ எட்டு எழுபத்தி ரெண்டு எகைன் எட்டு வருது, மறுபடியும் எகைன் எட்டு, இப்படியே இப்போ டெர்மினேட் ஆகாமல் போயிட்டே இருக்கும். அப்போ இது வராது. பதினாலு பை பதினஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அது பாருங்க, பதினாலு உள்ள போடுங்க, பதினஞ்சு வெளியே போட்டுங்கன்னா சைபர் புள்ளி வச்சு சைபர் போட்டுக்கோங்க. ப நூற்றி நாற்பதுல பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ஆறு பதினஞ்சு தொண்ணூறு, ஏழு பதினஞ்சு நூற்றி அஞ்சு, எட்டு பதினஞ்சு நூற்றி இருபது, ஒம்பது பதினஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ ஒன்பது பதினஞ்சு நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐம்பது. ஐம்பதுல எத்தனை டைமு? மூணு டைம் வருது. மூணு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு, மறுபடியும் அஞ்சு தான் வருது. ஸோ இது அப்படியே டெர்மினேட் ஆகாம அப்படியே போயிட்டே இருக்கும். So three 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 த்ரீன்னு போயிட்டு இருக்கும். அப்போ பதினாலு பை பதினஞ்சும் முடிவுறு தசம தீர்வுல முடிவுறா தசம தீர்வு. இதே போல தான் நெக்ஸ்ட் வந்து ஒன் பை டுவெல் கொடுத்துருக்காங்களா? அப்போ ஒன் டுவெல் போடுங்க, புள்ளி வச்சு சைபர் வச்சு டிவைட் ஆகுது. மறுபடியும் ஜீரோ வைங்க. ஜீரோ வச்சு இங்கே ஜீரோ வச்சிங்கன்னா எத்தனை டைம் வருது? பன்னெண்டு. ஐ பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. ஸோ தொண்ணூற்றி ஆறு மீதி நாலு நாற்பது போடுங்க. மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு, மறுபடியும் நாலு தான் வருது. அப்போ மறுபடியும் முப்பத்தாறு அப்படியே போயிட்டு இருக்கும். Point zero eight three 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 த்ரீன்னு போயிட்டு இருக்கும். அப்போ இதுவும் முடிவுறா தசம தீர்வு. சரிங்களா? ஓகே. அப்ப ஏ அஞ்சு பை அறுபத்தி நாலு தான் ஆன்சர். ஏன்னா அஞ்சு பை அறுபத்தி நாலு மட்டும்தான் டெர்மினேட் ஆகுது, ஏன்னா முடிவுறுது. அதனால நமக்கு கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து அஞ்சு பை அறுபத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. Find the value of root of three eight three plus root of three naught two minus root of one sixty four plus root of twenty eight minus root of nine கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம இதுல இருந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த three root three eighty three root three eighty த்ரீக்கு அடுத்த, ஏன்னா இங்க பிளஸ் கொடுத்துருக்கிறதுனால அடுத்த ஸ்கொயர் ரூட் இது root four hundred. Root four ஹண்ட்ரடோட value வந்து twenty. So twenty is the answer. Answer C.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அதாவது இங்க வந்து டெசிமல் பிளேஸ்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் பார்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து பின்ன வடிவில் நம்ம எழுதணும். பின்ன வடிவில் எழுதுறதுக்கு இது என்ன பண்ணலாம், x is equal to one point four five bar இருக்கு. பார்னா அந்த ஃபோர் ஃபைவ் வந்து ரிப்பீட்டடா வரும்னு அர்த்தம். சரி, இது ஹண்ட்ரட் மல்டிப்ளை பண்ணா என்ன வரும், hundred minus hundred x equal to நூற்றி நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு நாலு அஞ்சு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனு, இது செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. செகண்ட் ஈக்குவேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும், தொண்ணூற்றி ஒன்பது எக்ஸு ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கிடைக்கும். இப்போ எக்ஸ் is equal to நூற்றி நாற்பத்தி நாலு பை தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ என்ன வரும், அடித்தா ஒம்பது பதினொன்று தொண்ணூற்றி ஒன்பது, இல்லை பதினோரு ஒன்பது தொண்ணூத்தொன்பது, பதினாறு ஒன்பது நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ பதினாறு பை பதினொன்று தான் ஆன்சர். பதினாறு பை பதினொன்று இருக்குங்களா பாருங்க, இருக்கு. ஏ ஏ வந்து இருக்கு, பதினாறு பை பதினொன்று ஏ இருக்கு. ஸோ ஏஸ் தான் ஆன்சர். ஏ வந்து சாரி பி பி பியில் இருக்கு பாருங்க, பதினாறு பை பதினொன்று. அப்போ பி தான் ஆன்சர். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின். முன்ன பார்த்த ப்ராப்ளம் முன்ன பார்த்த ப்ராப்ளம் வந்து ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிற மாதிரி பார்த்துங்க. இந்த இடத்துல கியூப் ரூட் கண்டுபிடிக்கிற மாதிரி பார்க்க போறோங்க. கியூப் ரூட் கொடுத்துருக்காங்களா? Cube root cube root of minus one twenty one, cube root of minus sixty one plus cube root of minus twenty three, cube root of minus ஒன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மைனஸ் ஒன் டுவெண்ட்டி ஒன்னுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கியூப் ரூட் வேல்யூ வந்து எதுனா minus one twenty five cube root இதுதான் வரும். ஸோ இதனுடைய வேல்யூ வந்து மைனஸ் ஃபைவ். ஏன்னா minus five three times minus five into minus five into minus five போட்டால் தான் மைனஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். So answer B. Next question, one hectare கொடுத்துருக்காங்க. One hectare is to one fifty metre square சொல்லியிருக்காங்க. ஒன் ஹெக்டேர்னா டென் தௌசண்ட் ஸ்கொயர் மீட்டர்ன்றது நமக்கு தெரியும். Ten thousand is to one fifty. இது சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஒரு சைபருக்கு ஒரு சைபர் போயிடும். மூவஞ்சு பதினஞ்சு, இங்கே இரநூறு அஞ்சு ஆயிரம். ஸோ இரநூறு is to மூணு. A is the answer. Next question, இது சிம்பிளிஃபை பண்ணுற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. சிம்பிளிஃபை பண்ணுறது பாருங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மைனஸை வந்து உள்ளே கொண்டு போங்க. உள்ளே கொண்டு போனாங்கன்னா முப்பத்தி ஏழு மைனஸு இருபது ப்ளஸ் எக்ஸாக மாறும். இப்போ முப்பத்தி ஏழு மைனஸ் இருபதுனா பதினேழு ப்ளஸ் எக்ஸு. இந்த மைனஸ் உள்ள போச்சுன்னா இது மைனஸ் பதினேழு ஆகும், இது ம இதுவும் மைனஸ் எக்ஸாக மாறும். இப்போ முன்னாடி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ நாற்பத்தி ரெண்டு மைனஸ் பதினேழுனா இருபத்தி அஞ்சு மைனஸ் எக்ஸ். இந்த நாற்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு மைனஸ் இருக்குது. அந்த மைனஸ் பண்ணணும்னா மைனஸ் இருபத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸு. ஐம்பத்தி ஏழு இருக்குது. ஸோ ஐம்பத்தி ஏழு மைனஸ் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸு. ஐம்பத்தி ஏழு மைனஸ் இருபத்தஞ்சுனா ஏழுலேருந்து அஞ்சு கழிச்சா ரெண்டு, அஞ்சுல ரெண்டு கழிச்சா மூணு, முப்பத்தி ரெண்டு plus x equal to equal to பாருங்க, இந்த ஈக்குவல் டு இந்த பக்கம் எயிட் பை ஃபோர் டூ இருக்கு. எயிட் பை டூனுடைய வேல்யூ வந்து four. One seventy six by ஃபோர்னா ஒரு நாங்க நாலு, இங்கே நன்னாங்க பதினாறு, மீதி ஒன்று நானாங்க பதினாறு, அப்போ நாற்பத்தி நாலு. ஸோ முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு வரும். எக்ஸ் is equal to நாற்பத்தி நாலு மைனஸ் இந்த முப்பத்தி ரெண்டு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டு. ஸோ பன்னிரெண்டாம் மாறும். ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து பன்னெண்டு இருக்குங்களா பாருங்க. C answer. Next question next question root நாற்பத்தி எட்டு minus three into root one nought eight plus two into twenty seven plus root one ninety two. இப்போ ரூட் நாற்பத்தி எட்டு மூணு பெருக்கல் பதினாறுன்னு எழுதலாம். நாற்பத்தெட்டு மூணு பதினாறு நாற்பத்தெட்டு. அப்போ பதினாறுக்குனுடைய ரூட் வந்து நாலு. ஸோ நாலு ரூட் த்ரீ மைனஸ் நூத்தி எட்டு வந்து மூணு இன்ட்டு முப்பத்தாறுன்னு எடுக்கலாம். ரூட் முப்பத்தாறோட வேல்யூ வந்து ஆறு. ஏன்னா ரூட் முப்பத்தாறுடைய வேல்யூ வந்து ஆறு, வெளியே ஒரு மூணு இருக்குது, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு ரூட் த்ரீ. அப்புறம் ரெண்டு ரூட் டுவெண்ட்டி செவன் இருக்கு. ரூட் டுவெண்ட்டி செவனை வந்து ஒன்பது இன்ட்டு மூணு எழுதலாம். ரூட் ஒன்பதோட வேல்யூ வந்து மூணு, மூணு வெளியே வந்துச்சுன்னா மூணு ரெண்டு ஆறு ப்ளஸ் ஆறு ரூட் த்ரீ. ஒன் நைன்டி டூவை வந்து த்ரீ இன்ட்டு சிக்ஸ்டி ஃபோர்னு எழுதலாம். சிக்ஸ்டி ஃபோர்னுடைய ரூட் வேல்யூ வந்து eight. So eight root three, eight root three. என்ன வருது? Four root three, six root த்ரீனா ten root three, ten root three plus eight root த்ரீனா eighteen root three. So eighteen root three minus eighteen root three. So இதுவும் இதுவும் கேன்சல் ஆகும், zero. So answer B. Next question next question வந்து பார்த்தீங்கன்னா இது சிம்பிளிஃபை பண்ணுற கொஸ்டின் தான். Three three power three power minus டூன்னு இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? Three power minus six into two power two power minus த்ரீன்னு இருக்கு. டூ பவர் மைனஸ் சிக்ஸ். அதாவது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. A power m whole power n is equal to a power எம்என்ன்ற formula use பண்ணுறாங்க. அதே போல் கீழே two power four power minus டூனா two power minus eight into three power minus four. Four square four power minus two இருக்கு. அப்போ அதை என்ன பண்ணலாம்? டூ பவர் மைனஸ் ஃபோர்னு எழுதலாம். ஏன்னா ஃபோரை வந்து டூ ஸ்கொயர் எழுதலாம். டூ ஸ்கொயர் பவர் மைனஸ் டூனா டூ பவர் மைனஸ் ஃபோர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ணுங்க? த்ரீ பவர் மைனஸ் சிக்ஸு, இந்த த்ரீ பவர் மைனஸ் ஃபோர் வந்து into two power minus six எழுதிக்கோங்க. அதே போல் கீழே two power minus eight, two power minus four. அப்போ two power minus twelve into three power minus four. Next ஸ்டெப்ல என்ன வரும்? இந்த த்ரீ பவர் மைனஸ் சிக்ஸ் கீழே கொண்டு வந்துருங்க.
டூ பவர் மைனஸ் டூவில் மேலே கொண்டு போங்க. கொண்டு போனால் என்ன வரும்? Two power twelve minus six by three power six minus four. என்ன கிடைக்கும்? Two power six by three power two. So என்ன கிடைக்கும்? டூ பவர் சிக்ஸ்னா ரெண்டு ரெண்டு நாலு, நன்னாங்க பதினாறு, பதினாறு நாங்க அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு பை ஒன்பது. அப்போ அறுபத்தி நாலு பை ஒன்பதுனா ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு, மீதி ஒன்று ஒன்பது. ஸோ ஏழு பை ஏழு ஒன்று பை ஒன்பது, ஏழு ஒன்று பை ஒன்பது இருக்குங்களா பாருங்க. C answer, C answer answer. Okay, thank you.